Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம சேனலில் இந்த மாதிரி ஓல்டு சிடி கேசட்ஸ் வச்சுட்டு அதை ரீயூஸ் பண்ண போகிறோம். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ரெண்டு கேசட் இருந்துச்சு. அதை வச்சு என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு நான் வந்துட்டு ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு ஷர்ட் வாங்கும்போது அதில் இருக்க அந்த ரோப்பு, அதுக்கப்புறம் என் பையன் பொண்ணோட ஃபோட்டோ, ரெண்டு இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை ஸ்டிக்கரு, அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பூவு, இந்த க்ளூ வந்துட்டு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ட்ரெஸ்ஸில் இருக்க அந்த இது இருக்குல்ல, இது எப்படி சொல்லுவாங்க தெரில, அந்த கயறு அப்படி வச்சுக்கலாம். அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த சீடியை ரெண்டு சைடு ஒட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக நேராக வந்துட்டு ஒட்டிட்டு என்னோடய பசங்களோட ஃபோட்டோ வந்துட்டு அதில் ஒட்டியாச்சு. ஃபஸ்ட்டு பாப்பா, ரெண்டாவது தம்பி, ரெண்டு பேரோடதை ஒட்டிட்டு இந்த மாதிரி ஒரு பூ வந்துட்டு பாப்பாவோட கிளிப்பிலேருந்து விழுந்துருச்சு. அது திரும்ப ஒட்டலை. சரி, இது இந்த சீடிக்கு மேட்சாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேப்பில் வந்துட்டு இதை ஒட்டியாச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டி பாசி வந்துட்டு எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாக ப்ளவுஸுக்கு ஒட்டுறது. ஸோ இதை வந்துட்டு இந்த சீடியில் ஃபுல்லாக வந்துட்டு சுற்றி ஒட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு பட்டர்ஃப்ளை எடுத்தோம் இல்லையா, அதை வந்துட்டு ஒட்டிக்கலாம். இது என் பசங்க வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தது தான். பின்னாடி வந்து டபுள் சைட் டேப் இருக்கும். ஆல்ரெடி யூஸ் பண்ணிவிட்டு பீரோவில் ஒட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அதை எடுத்து இந்த இடத்துல வந்துட்டு ரெண்டையும் ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு இந்த இடத்துல சுற்றி இந்த மாதிரி பாசியை வந்துட்டு ஃபுல்லாக ஒட்டி விட்டுக்கலாம். இது இப்படி தான் செய்யணும்னு இல்லை, உங்கள் ஐடியா எப்படியோ அந்த மாதிரி செய்யுங்க. நான் என் வீட்டில் இருக்க பொருளெல்லாம் வந்துட்டு வேஸ்ட் பண்ணிடாமல் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஸோ இதே மாதிரி இந்த பாசியை வந்துட்டு இந்த ரோப்லேயே வந்துட்டு ஒட்ட போகிறோம். ஃபுல்லாகவே ஒட்டி முடிச்சாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த கயிறுலையும் கொஞ்சம் வந்துட்டு ஒட்டி விட்டுக்கலாம். இதை வந்துட்டு நம்ம எங்கே யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்துட்டு ஹாலில் தொங்க வைக்க போகிறோம். அழகாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சீடிலே செஞ்சுருந்தாலும் வேஸ்ட்டான ஒரு பொருளை வச்சு இவ்வளோ அழகாக ஒரு ஹேங்கிங் செய்யவே முடியாது. ரொம்ப அவ்வளோ அழகாக இருந்துச்சு, நானே எதிர்பார்க்கல. இப்போ இதில் கீழே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஹேங்கிங் வச்சுக்கிறேன். இது வந்து சுடிதாரில் இருந்தது தான், ஆனால் யூஸ் பண்ணாமல் ரொம்ப நாளாக வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதை வந்துட்டு இந்த இடத்துல அப்படியே வந்துட்டு ஒட்டி வச்சுக்கலாம். சுடிதார்லேருந்து விழுந்துருச்சு இருந்தது. பாருங்கள், இந்த கயிறை கோர்த்துட்டு இந்த பின்னாடி எக்ஸஸாக உள்ளதையும் வந்துட்டு அப்படியே பின்னாடி ஒட்டி விட்டுக்கிறேன். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்துட்டு வந்துடுச்சு. இந்த மாதிரி ஓல்டு வீட்டில் தேவையில்லாத பொருட்களை வச்சுட்டு ரீயூஸ் பண்ணுற ஐடியா வந்துட்டு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்துட்டு இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு ஜாஸ்தி. ஸோ அதனால் இது மாதிரி ஏதாவது அப்பப்போ செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ அதை வந்துட்டு ஒரு வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இதை வந்துட்டு எங்கள் வீட்டு ஹாலில் எப்படி மாட்டியிருக்கேன்னு பாருங்கள். ஸோ இந்த இடத்துல சூப்பராக இருக்குது இல்லையா? இந்த சைடு வந்துட்டு என் பசங்களோட ஃபோட்டோலாம் வச்சுருக்கேன். அது பக்கத்தில் இந்த சைடு இந்த மதில் வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கனால அதில் வந்துட்டு ஹேங் பண்ணி விட்ருக்கேன். அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.